Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 123. பார்ட்டிக்கு வந்துட்டு நீங்க குடிக்கும்போது நம்ம பார்ட்டில நான் குடிக்கக்கூடாதா என்று கேட்ட சஞ்சனா தானும் கையில் ஒரு வைன் கிளாஸை எடுத்து குடிக்க தொடங்கினாள். அவளை முறைத்து பார்த்த விஜய், என் கூட போட்டி போடுற அளவுக்கு வந்துட்டியா நீ? ஆமா சஞ்சய் எங்க? எப்பயும் இந்த மாதிரி மூவி ஈவெண்ட் செலிப்ரேஷன் பார்ட்டிஸ்க்கு எதுக்குமே நீங்கள் ரெண்டு பேருமே வரமாட்டீங்களே. இப்போ என்ன அடிக்கடி நீ மட்டும் இந்த பக்கம் வர்ற? சினிமா ஃபீல்டுக்குள்ளே வரணும்னு ஆசை வந்துடுச்சா உனக்கு? அப்படி ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சொல்லு, நம்ம ப்ரொடக்ஷன்லேயே நீ நடிக்கலாம். பட் மற்ற கம்பெனி கூட எல்லாம் உன்னை நான் நடிக்க விட மாட்டேன் என்று குடித்து கொண்டே சொன்னான். ஐயோ எனக்கு வேணாம், எனக்கு நடிக்கிறதெல்லாம் செட் ஆகாதண்ணா. உங்கள் மூவி ஏதாவது வந்தால் நானும் இந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் வரணும்னு தான் நினப்பேன். பட் இங்கே வந்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்களும் பிஸியாக இருப்பீங்க. எனக்கு தனியாக இங்கே போர் அடிக்காதா? அதான் நான் எப்போதும் வர்றதில்லை. இப்போ எனக்கு நியூ ஃப்ரெண்ட் கிடச்சிருக்காங்க. நான் முக்கியமாக அதித்தியை பார்க்க தான் வந்தேன் என்று சஞ்சனா விஜயிடம் பேசிக்கொண்டே தன் கண்களை அப்படியும் இப்படியும் சுழல விட்டு யாரையோ தேடினாள். திடீரென சஞ்சனா அமுதாவை பற்றி பேசியவுடன் மீண்டும் அவளை பற்றி சிந்தனைகளில் மூழ்கினான் விஜய். அதனால் தானும் அமைதியாகி சஞ்சனா பார்த்தபடி அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஹீல் ஸ்லிப்பர் போட்டுக்கொண்டு நடக்க தெரியாமல் கருப்பு நிற கவுனில் அதற்கு ஏற்ற மேக்கப் மற்றும் ஹேர் ஸ்டைலிங் உடன் படிகளில் இறங்கி வந்து கொண்டிருந்த அமுதாவை கவனித்தாள் சஞ்சனா. சில மணி நேரங்களுக்கு முன்பாக பாவாடை தாவணியில் கிராமத்து தேவதையாக கலக்கிய அமுதா இப்போது அதற்கு எதிர்மாறாக மாடர்ன் மங்கையாக களமிறங்கி இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்ட சஞ்சனா, அண்ணா அங்க பாருங்க அமுதா செம்ம ஹாட்டா இருக்காங்க. டீசெண்டா பார்ட்டி வியர்ல கூட she looks so sexy and classic. இந்த மாதிரி இவங்களை யார் பார்த்தாலும் உடனே விழுந்துருவாங்க. She is naturally beautiful. இவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் அழகா இருக்காங்க. நான் மட்டும் பையனா இருந்தா இவங்க என்னை விட பெரிய பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லன்னு நானே இவங்களை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிருப்பேன் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். அவள் பேச பேச அமுதாவை பார்த்தபடி நின்று கொண்டிருந்த விஜய்க்கு இப்போது அவள் சொன்னதையெல்லாம் அவனது வர்ஷனில் மனதிற்குள் ஓடியது. அவளைப் போல அவனும் அமுதாவின் அழகில் திகைத்து போய்தான் நின்றான். தயக்கத்துடன் பார்ட்டி ஹாலிற்கு நுழைந்த அமுதா அங்கிருந்த அனைவரும் அவளை பார்ப்பதைப் போலவே உணர்ந்தாள். என்னது எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்க, நமக்கு இந்த ட்ரெஸ்ஸு சூட் ஆகலையா? அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் எனக்கு இது நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, அப்புறம் ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க?
என்ன ஏதுன்னு யார்கிட்டயாவது கேட்கலாம்னு பார்த்தா ஒருத்தங்க கூட தெரிஞ்சவங்களா இல்லை என்று புலம்பியபடி சுற்றி முற்றி பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது ஓரமாக நின்று குடித்து கொண்டிருந்த விஜயும் சஞ்சனாவும் அவள் கண்களில் தென்பட, ஏதோ ஒரு தெரியாத ஊரில் தொலைந்து போன குழந்தை போல அதுவரை சோகத்திலிருந்த அமுதா அவர்களை பார்த்தவுடன் சிரித்த முகமாக அவர்கள் அருகில் சென்றாள். விஜய் இன்னும் அவள் அழகில் வாயடைத்து போய் அப்படியே அவளை பார்த்தபடி நிற்க, கையிலிருந்த கிளாஸை அருகிலுள்ள டேபிளில் வைத்துவிட்டு வேகமாக அமுதாவின் அருகில் சென்ற சஞ்சனா அவளை கட்டி பிடித்து அவளுடன் சேர்த்து சுற்றியவாறு, வா வா Aditi, you look so beautiful என்றாள். Thanks Sanjana, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெஸ் பண்றேன். ஸோ எனக்கு செட் ஆகாம போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு என்று அமுதா சொல்ல, அட என்ன நீங்க இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு உங்களோட வேல்யூ தெரியல அதித்தி, நீங்க நேச்சுரல் பியூட்டி, உங்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் சூட் ஆகும். எப்பவுமே அண்ணா உண்மையை மட்டும்தான் சொல்லுவாரு. நீங்களே வேணும்னா அண்ணா கிட்ட கேட்டு பாருங்க. சொல்லுங்கண்ணா, அதித்தி பாக்குறதுக்கு அழகா இருக்காங்க தானே என்று அமுதாவிடம் சொல்லிவிட்டு விஜயை பார்த்து கேட்டாள் சஞ்சனா. உடனே அமுதாவும் விஜயை பார்த்தாள். தன் கையிலிருந்த வைனை ரசித்து குடித்தபடி அமுதாவை மேலிருந்து கீழ்வரை பார்த்த விஜயின் பார்வை இறுதியாக அவளது செவ்விதழ்களில் வந்து நின்றது. அதை பார்த்தபடியே, பியூட்டிஃபுல், இவகிட்ட என்ன குறை சொல்ல முடியும், எல்லாரையும் விட அதித்தி எப்பவும் ஸ்பெஷல் தான் என்று தன் மனதில் இருப்பதை அப்படியே சொன்னான். அவனையே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த சஞ்சனா, சூப்பர் சூப்பர், அண்ணா அதித்திய பார்த்ததிலேயே நல்லா தெரியுது, கண்டிப்பா இவங்க தான் என் ஃபியூச்சர் அண்ணி. அண்ணா இவங்கள லவ் பண்றாருன்னு பார்த்தாலே தெரியுது. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலையே. இவங்களுக்கும் அண்ணா மேல ஃபீலிங்ஸ் வந்தா நல்லா இருக்கும். கண்டிப்பா ஃபியூச்சர்ல இவங்க ரெண்டு பேருமே ஹாப்பியா இருப்பாங்க என்று நினைத்தவள் அமுதா அவனுக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுகிறாள் என்று தெரிந்து கொள்வதற்காக இப்போது அவள் முகத்தை உற்று பார்க்க தொடங்கினாள். வெட்கத்துடன் முகம் சிவக்க விஜயை பார்த்து புன்முறுவல் சிந்திய அமுதா, thanks sir, இதை வேற யாராவது சொல்லியிருந்தாலும் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருக்குமான்னு தெரியல. உங்களோட காம்ப்ளிமெண்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இப்ப எல்லாம் என்னை பார்க்கும்போது எனக்கு நானே அழகா தெரிகிற மாதிரி இருக்கு. பட் அது எல்லாத்துக்கும் நீங்க மட்டும்தான் காரணம். உங்களால தான் நான் இப்படி சேஞ்ச் ஆகியிருக்கேன். அண்ட் எனக்கு இந்த சேஞ்ச் ரொம்ப பிடிச்சிருக்கு என்று ஆசையுடன் விஜயை பார்த்தபடி சொன்னாள். அவள் பொதுவாக அனைத்தும் பிடித்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட என்னவோ சஞ்சனாவிற்கு அவள் எதிர்பார்த்ததைப் போல அமுதா விஜய் பிடித்திருக்கிறது என்று சொன்னதைப் போலதான் இருந்தது. அதனால் உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டவள், என் அண்ணாவை இந்த வேர்ல்டுல இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காம போயிடுமா? சீக்கிரம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் ட்ராக் வரணும், I am eagerly waiting என்று நினைத்து பைத்தியம் போல அவள் பாட்டிற்கு சிரித்து கொண்டிருந்தாள். இந்த பார்ட்டியிலாவது கண்டிப்பாக தான் அமுதாவை விட அழகாக தெரிய வேண்டும் என நினைத்து மெனக்கெட்டு இவ்வளவு நேரமாக மேக்கப் போட்டுக்கொண்டு தயாராகி கவர்ச்சியான ப்ளூ நிற பார்ட்டி கவுன் ஒன்றை அணிந்து கொண்டு அங்கே வந்த மோனிஷா தன் அப்பாவையும் விஜயையும் தேடிக்கொண்டிருந்தாள். அவள் கண்கள் ஒன்றாக நின்று பேசி சிரித்து கொண்டிருக்கும் விஜய், சஞ்சனா மற்றும் அமுதாவின் பக்கம் செல்ல, மேக்கப் போட்டதில் பார்ப்பதற்கு நல்ல பால் நிறத்தில் இருந்த அவளது முகம் இப்போது கோபத்தில் தக்காளி போல சிவந்தது. கோபத்தை கட்டுப்படுத்துவதற்காக தன் கைகளை இறுக்கமாக மூடி திறந்த மோனிஷா, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா இன்னைக்கே சிரிச்சுக்கோ அமுதா, இனிமே உன் லைஃப்ல என்னைக்கும் இந்த மாதிரி உன்னால சிரிக்க முடியாது. இந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியை இன்னைக்கு நான் முடிச்சு வைக்கிறேன். அனாமிகாவே போனதுக்கப்புறம் எனக்கு நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை. ஏதேதோ பண்ணி அனாமிகாவை வேணும்னா விஜய் சார் அவரோட கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம். ஆனால் யாராலையும் இன்னைக்கு நான் பண்ண போகிறத ஸ்டாப் பண்ண முடியாது. இந்த மூவி ரிலீஸ் ஆகி தியேட்டருக்கு வரும்போது நான் மிஸ்ஸஸ் விஜய் குருமூர்த்தியா இருக்கிறத விஜய் சாரே நினைச்சாலும் மாற்ற முடியாது என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு அவர்களது திட்டத்தை எப்போது எங்கே எப்படி செயல்படுத்த வேண்டும் என டிஸ்கஸ் செய்வதற்காக அவளது அப்பாவான டைரக்டர் ஸ்ரீகாந்தை தேடி சென்றாள். அண்ணாவும் இவங்களும் தனியா பேசட்டும், அப்பதான் இவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி டெவலப் ஆகும். நடுவில் நம்ம எதுக்குங்க, வெற்றியும் வந்ததுலேருந்து நம்ம பார்க்கவே இல்லை, இவங்களை விட்டுட்டு நம்ம அவ எங்க இருக்கான்னு போய் பார்க்கலாம் என்று நினைத்த சஞ்சனா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, நான் போயிட்டு டான்ஸ் ஃப்ளோர்ல என்ஜாய் பண்றேன், பாய் அண்ணா என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து நகர்ந்தாள். இப்போது சஞ்சனாவும் தங்களுடன் இல்லை என்பதால் விஜயிடம் என்ன பேசுவது என தெரியாமல் தயக்கத்திலும் கூச்சத்திலும் இருந்த அமுதா அவனது முகத்தை கூர்ந்து பார்க்க முடியாமல் தன் தலையை கீழே குனிந்து கொண்டிருந்தாள். அவளது இன்ஸ்டன்ட் வெக்கத்தில் அவளுடைய காது மடல்கள் கூட சிவந்து போக அவளது ஒவ்வொரு அசைவுகளையும் பார்த்து அங்கே அசைவற்று நின்று கொண்டிருந்த விஜய், ஐயோ கொல்றியேடி என்று முணுமுணுத்தான். அவன் ஏதோ பேசியதைப் போல இருந்ததால் தன் தலையை தூக்கி அவன் கண்களை நேருக்கு நேராக பார்த்த அமுதா, ஏதாச்சும் சொன்னீங்களா சார், எனக்கு சரியா கேட்கல என்று சொல்ல, நானா, நான் என்ன சொன்னேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே என்று சொல்லி சமாளித்த விஜய் அவள் அருகில் நிற்பது கூட அவனுக்குள் பல ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தியதால் தன்னைத்தானே எப்படி சமன்படுத்திக் கொள்வது என தெரியாமல் கையில் மதுபானங்களுடன் சென்று கொண்டிருந்த வெயிட்டரை அழைத்து 2 கிளாஸ் வைனை வாங்கி குடித்தான். அமுதா என்ன செய்வது அல்லது என்ன சொல்வது என தெரியாமல் அவனையே பார்த்தபடி அங்கேயே நிற்க, இவ்வளவு நேரம் குடித்ததில் கொஞ்சம் போதையாக இருந்த விஜய், என்ன பார்ட்டிக்கு வந்துட்டு அப்படியே என்னை பார்த்துட்டு நிற்கிற? உனக்கு பார்ட்டியில் எப்படி என்ஜாய் பண்றதுன்னு தெரியாதா என்று போதை ஏறிய குரலில் கேட்டான். உடனே பாவமாக தன் முகத்தை வைத்து கொண்ட அமுதா தெரியாது என்று இடம் வலமாக தலையாட்ட, ஹோ தெரியாதா, அது சரி, நீதான் வில்லேஜ் கேர்ள் ஆச்சே, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நீ வா, நான் உனக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நம்ம டான்ஸ் ஆடலாம் என்று சொல்லி அவள் கையை பிடித்து இழுத்து சென்றான் விஜய். காதல் மலரும்.